ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். First of all B T and B R T எக்ஸாமில் செலக்ட் ஆன கேண்டிடேட் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோம். நிறைய எதிர்பார்ப்புகளுக்கு அப்புறம் பல வருட கனவாக இருக்கலாம், பல மாத கன கனவாக இருக்கலாம், அது எல்லாமே தற்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைவேறியிருக்கு. ரிசல்ட்டு, ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டு எல்லாமே விட்டுட்டாங்க. இப்போ ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அனைவரோட எதிர்பார்ப்பும் நமக்கு வந்து எந்த மாதிரியான ஸ்கூல்ஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதான், சரிங்களா? அப்போ Counseling Process வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ நீங்கள் வந்து செலக்ட் ஆன கேண்டிடேட் இருந்தால் மறுபடியும் வாழ்த்துக்களை வந்து இந்த தெரிவிச்சுக்கோம். நம்மளுடைய லைஃப்பில் அடுத்த கட்டமாக நம்ம வந்து அந்த மூவ் பண்ணி போகிறது, சரிங்களா? இதில் தான் இருக்குது. இந்த கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு வந்து அந்த ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டில் இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் வந்து போட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒருவேளை யூஜி டிஆர்பினா அந்த மாதிரி தான் போட்டு கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு தெரியல. பிஜி டிஆர்பியில் அது வரைக்கும் இந்த மாதிரி கொடுக்கல. செகண்ட் லிஸ்ட் வரும். செகண்ட் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வெல்ஃபேர் ஸ்கூல் இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டில் வர கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் வைஸாக கூப்பிட்டு கவுன்சிலிங் இதெல்லாமே நடக்கும், சரிங்களா? இந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் தனியாக கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் எஜுகேஷனில் மாடல் ஸ்கூல் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து சென்னை கார்பரேஷன் ஸ்கூல் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வெல்ஃபேர் ஸ்கூல் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த Counseling Process வந்து ஃபர்ஸ்ட்டு எப்படி நடக்கும், நமக்கான ஸ்கூலை வந்து எப்படி செலக்ட் பண்ணலாம், செலக்ட் பண்ணுறப்போ ஒரு சில இதெல்லாமே இருக்குது. அதை வந்து தெளிவாக நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சுங்க, மைண்டில் வச்சுங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் வந்து ஸ்டேட் வைஸாக நடக்கும். அந்த ரேங்க் வந்து ஃபர்ஸ்ட்டு செகண்ட் அந்தந்த சப்ஜெக்ட் வைக்கும், தமிழ் இங்கிலீஷ் இந்த மாதிரி சப்ஜெக்ட் வைஸாக கூப்பிட்டு அந்தந்த ஸ்டேட் வைஸாக என்ன பண்ணணும்னா நடக்கும். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் இருக்காங்க, அவங்க ஒரு டிஸ்ட்ரிக் இருக்காங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் இல்லை அப்படின்னா அவங்க பக்கத்து டிஸ்ட்ரிக் இந்த மாதிரி என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம், சரிங்களா? நீங்கள் வந்து இருக்கீங்க, உங்களுடைய டிஸ்ட்ரிக் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பக்கத்து டிஸ்ட்ரிக் இதெல்லாமே எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு எல்லாமே விரும்புறது என்னன்னா உங்களுடைய சொந்த டிஸ்ட்ரிக்கு. ஒரு சில பேருக்கு வந்து சொந்த டிஸ்ட்ரிக் கிடைக்கும், ஒரு சில பேருக்கு வந்து சொந்த டிஸ்ட்ரிக் கிடையாது, அவங்க டாப் ரேங்க்ல இருந்தாலும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சேலம், நாமக்கல் இந்த மாதிரியான டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில வேக்கண்டே அதிகமாக இருக்கா. ஸோ அங்கே வந்து அதிகமான கேண்டிடேட் வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க நியர்பை டிஸ்ட்ரிக் எதுவோ அங்கே தான் வந்து என்ன பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நியர்பை டிஸ்ட்ரிக் வந்து செலக்ட் பண்ணுறப்ப ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, தெரிஞ்சு வச்சிங்க. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்து கவுன்சிலிங் போகும்போது உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட் எந்தெந்த ஸ்கூலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணி வச்சிங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் எடுத்துங்க. ஏன்னா அடுத்த டைம் வந்து டிஸ்ட்ரிக் உள்ளார ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங்லாம் வைக்கிறப்ப நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அதனால் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இல்லை அப்படின்னா உங்கள் டிஸ்ட்ரிக்டில் சரௌண்டிங்கில், சரிங்களா, உங்கள் டிஸ்ட்ரிக்டை சுற்றி இருக்கக்கூடிய எந்தெந்த டிஸ்ட்ரிக் இருக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டோட வேகன்சி வந்து என்ன பண்ணி வச்சிங்க, எழுதி வச்சிங்க. இந்த வேகன்சிலாம் நான் எங்கே சார் பார்க்குறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கவுன்சிலிங்க்கு முன்னாடி சிஓ ஆஃபீஸில் வந்து ஒட்டுவாங்க. நமக்கு வந்து சிஓ ஆஃபீஸில் இருந்தால் கால் வரும். அதாவது எந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து கூப்பிட்றாங்களோ அங்கேருந்து உங்களுக்கு கால் கண்டிப்பாக பண்ணுவாங்க. நாளைக்கு கவுன்சிலிங் அப்படின்னா முன்னாடி நாள் அல்லது அதுக்கு முன்னாடி நாள் இந்த சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலிங்க்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ உங்களுடைய நியர்பை டிஸ்ட்ரிக் இதெல்லாமே எடுத்து வச்சிங்க. பர்சனலாக என்னோட நான் வந்து கவுன்சிலிங் பிஜி வந்து அட்டன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு லாஸ்ட்டாக இருந்தது ரெண்டே டிஸ்ட்ரிக் தான். ஒன்று நாகப்பட்டினம், இன்னொன்று நீலகிரி. நான் வந்து நாகப்பட்டினம் வந்து என்ன பண்ணேன், சூஸ் பண்ணேன். நாகப்பட்டினம் எனக்கு இதுக்கு முன்னாடி எங்கே இருக்குன்னே தெரியாது. மேப்பில் பார்க்குறது ப்ளஸ் வந்து நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா மழை வந்தால் லீவ் விடுவாங்க, இதுதான் அந்த நியூஸ் வந்து பார்த்ததோட சரி. நாகப்பட்டினத்தில் அதிகமாக கே கேள்விப்படுறது வேதாரண்யம், இதெல்லாம் வந்து மெயின் பிளேசஸ், சரிங்களா. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேம் கொடுத்துருந்தாங்க, சரிங்களா. வேதாரண்யத்துக்கும் எங்கே நான் வந்து என்னோட டிஸ்ட்ரிக் வந்து கள்ளக்குறிச்சி, இதுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பண்ணி பார்த்தோன்னா ரொம்ப தூரமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, சரிங்களா. அதுக்கடுத்து ஒரு சில நேம் லிஸ்ட்டு, ஸ்கூல் லிஸ்ட்டு அது எல்லாமே போட்டு கொடுத்துருந்தாங்க. அதில் கள்ளக்குறிச்சியிலேருந்து என் நியர்பையாக, அதாவது பக்கத்தில் இருக்க மாதிரி ஒரு ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் காட்டுச்சு, புதுப்பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்கூலில் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணேன், ஜாயின் பண்ணேன், சரிங்களா. அதனால் நீங்கள் வந்து அதர் டிஸ்ட்ரிக் வந்து செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எவ்வளோ தூரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து என்ன பண்ணி வச்சிங்க, நோட் பண்ணி வச்சிங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக் ஸ்டார்ட்ல இருக்கா அல்லது டிஸ்ட்ரிக் எண்டில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துங்க. இப்போ கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்கு, இப்போ சேலம், நாமக்கல் இதெல்லாமே வேக்கண்ட் இல்லைன்னா எல்லாமே எங்கே வருவாங்கன்னா கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக். இப்போ பிஜியில் பார்த்தீங்கன்னா திரும்பி மோஸ்ட்லி எயிட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா சேலம், நாமக்கல் இவங்க தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட் இல்லைன்னா நியர்பை டிஸ்ட்ரிக் கள்ளக்குறிச்சியில் இப்போ வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கள்ளக்குறிச்சியிலே பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி சென்ட்ரு, இதை தாண்டி உளுந்தூர்பேட்டை போனீங்கன்னா அது லாஸ்ட், அதுவும் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்ல தான் காட்டும், சரிங்களா. இந்த பக்கம் வந்து திருக்கோயிலூர் இதெல்லாமே போனீங்கன்னா இங்கேருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்குது, சரிங்களா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இது வந்து ஹில் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் எல்லாமே இருக்குது, சரிங்களா. அதனால் நீங்கள் நம்ம வந்து அதர் டிஸ்ட்ரிக்ட் போகிறோம் அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் நம்ம நமக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ், சரிங்களா, அதை வந்து மேப்பில் வந்து கால்குலேட் பண்ணி வச்சிங்க. டிஸ்ட்ரிக்ட் மெயினாக இருக்குது, இது மெயினான பிளேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்து எடுத்துடாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ போயிட்டு வர்றது கன்வீனியண்ட்டாக பாருங்கள், சரிங்களா. மோஸ்ட்லி வந்து பிடிஸ்க்கு வந்து கவுன்சிலிங்கில் சீக்கிரமாக வந்து கிடைக்கிறதில்ல. ஒரு சில பேர் அப்பாயின்மெண்ட் ஆகிட்டு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வேக்கன்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம், வந்துடலாம், சரிங்களா. இப்போ கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை இந்த மாதிரியான டிஸ்ட்ரிக்ட்லாம் வேக்கன்ட் இருக்கும். ஸோ அவங்க வந்து அவங்களுடைய சொந்த டிஸ்ட்ரிக் வந்துடுவாங்க, சரிங்களா. ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்லாமே வேக்கண்ட் எப்பவுமே இல்லாமலே இருக்கும், சரிங்களா. அந்த சேலம், நாமக்கல்லாம் பார்த்தீங்கன்னா வேக்கண்ட்டே இருக்கிறது இல்லை, நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இருந்தாலும் அஞ்சு வேக்கண்ட்டு நாலு வேக்கண்ட், அது சீனியாரிட்டியில் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, சூஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணும்போது உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்கள் பிளேசஸ்லேருந்து, சரிங்களா, ஓன் பிளேசஸ்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வந்து என்ன பண்ணுங்க, எடுங்க. அதுக்கு வந்து பஸ் இதெல்லாமே ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துங்க. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டூ வீலர்ஸில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், ட்ராவல் பண்ணிக்கலாம், சரிங்களா. அதான் அந்த மேப் டிஸ்டன்ஸ் உங்களுடைய ரேடியஸில் பாருங்கள், சரிங்களா. உங்களுடைய டிஸ்ட்ரிக் இப்போ வந்து நான் வந்து கள்ளக்குறிச்சி அப்படின்னா அடுத்து எனக்கு இருக்கிறது வந்து சேலம், அதுக்கடுத்து இந்த பக்கம் இருக்கிறது திருவண்ணாமலை, இந்த பக்கம் இருக்கிறது கடலூர், சரிங்களா? இந்த மாதிரி சுற்றியும் உங்களுக்கு எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்குன்னு பாருங்கள். அதுக்கடுத்து இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் இதெல்லாமே என்ன பண்ணி வச்சுங்க, நோட் பண்ணி வச்சுங்க. அங்கே ஃபைனலாக போகும்போது நமக்கு வந்து ஒரு பதட்டம் இருக்கும், ஐயோ எந்த ஸ்கூல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம செலக்ட் பண்ணுற ஸ்கூல் எல்லாமே அங்கே இருக்குமா அப்படிங்கிறது நம்ம ரேங்க் வரும்போது தான் தெரியும். முன்னாடியே இருந்தால் நமக்கு வந்து கிடச்சிரும் நம்ம சூஸ் பண்ணி வச்சிருக்கிறது. பின்னாடி இருக்கிறப்ப அதெல்லாமே நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு பிளேசஸ் இதெல்லாமே சூஸ் பண்ணுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலை பற்றி ஒரு சில ரூமர்ஸ் எல்லாமே கிளப்பி போடுவாங்க. எல்லா ஸ்கூலுமே அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. அந்த ஸ்கூலுக்கு போகாத, இதை பண்ணுவாங்க அதை பண்ணுவாங்க அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. நமக்கு வேலை கிடைக்கிறதுக்கு காரணமே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான், சரிங்களா? இப்போ நான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு பஸ்ஸில் வந்து போயிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா ஒரு கண்டக்டர்கிட்ட டிரைவர்கிட்ட வந்து தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் உடனே அந்த ஸ்கூலை பற்றி, அந்த ஸ்கூலில் ஏன்ப்பா எடுத்தேன், நானே அப்போ தான் புதுசாக வந்து ஜாயின் பண்ண போகிறேன், எடுத்தோடனே அந்த ஸ்கூலில் ஏன் எடுத்தோன்னே என்னோட மைண்டில் எப்படி இருக்கும் பாருங்க. ஆனால் ஸ்கூலுக்கு போனோடனே அந்த மாதிரி இல்லவே இல்லை, சரிங்களா? ரொம்ப தங்கமான பசங்க. இப்போ கூட என்னுடைய நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்லுவேன், நான் வந்து ஃபஸ்ட்டு இருந்த ஸ்கூல் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அங்கே போனீங்க அப்படின்னா அந்த அட்மாஸ்பியருக்கு உங்களை மாறிடுவீங்க, உங்களை ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, மாற்றிடுவீங்க, சரிங்களா? உங்களுடைய வருகைக்காக அவங்க வந்து அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க. எந்த ஒரு பேட் ஹேபிட். ஸோ இவ்வளோ நாளாக உங்களுக்காக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க. ஸோ நீங்கள் எடுக்கிற ஸ்கூல் எல்லாமே நல்ல ஸ்கூல் தான். அதனால் இந்த ஸ்கூல் போயிருக்கலாம் அந்த ஸ்கூல் போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, ஏதாவது ஒரு ஸ்கூல் நம்ம வந்து என்ன தான் பண்ணி ஆகணும், எடுத்து தான் ஆகணும். நிறைய பேர் வந்து ஏற்கனவே வந்து பிடிஎஸ் ஸ்டாஃபாக கூட ஒர்க் பண்ணியிருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாமே தெரியும். இதுக்கு முன்னாடியும் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறப்ப ஸ்கூல் எல்லாமே செலக்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு நியர்பையாக இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி டிஸ்ட்ரிக், சரிங்களா? டிஸ்ட்ரிக் அப்படின்னா டிஸ்ட்ரிக் அது வந்து லாஸ்ட்டில் இருக்கா ஃப்ரம் முன்னாடியே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ சேலம் டிஸ்ட்ரிக்டாக இருக்காங்கன்னா சேலத்துலேருந்து இப்போ கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் சூஸ் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு வந்து சேலத்துலேருந்து வரும்போது முன்னாடி இருக்கிறது சின்ன சேலம் இது எல்லாமே, சரிங்களா? சேலத்துலேருந்து லாஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திருக்கோவிலூர், அந்த பக்கம் உளுந்தூர்பேட்டை, இதெல்லாமே லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரேடியஸ், சரிங்களா? அதனால உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் அந்த அதர் டிஸ்ட்ரிக்ட்னா நியர்பை டிஸ்ட்ரிக்ட்னா அதோட பார்டர்ஸ் பாருங்க, சரிங்களா? அதில் ஃபர்ஸ்ட் வேக்கன்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அதே மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய ஸ்கூல் வந்து ஸ்கில் ஸ்டேஷனில் இருந்துச்சு அப்படின்னா அதை போயிட்டு வர மாதிரி பார்த்துருங்க, சரிங்களா? ஒரு சில பேர் ஸ்கூலை சூஸ் பண்ணிட்டு தான் அது எந்த இடத்துல இருக்குன்னே சொல்லிட்டு பார்ப்பாங்க, சரிங்களா? அதனால ஃபர்ஸ்ட் இது எல்லாமே மைண்டில் வச்சுட்டு கவுன்சிலிங் வந்து அட்டன் பண்ணுங்க. நம்ம போக இருக்கக்கூடிய ஸ்கூல் வந்து எல்லாமே நல்ல ஸ்கூல் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் வச்சுங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஜாயின் பண்ண உடனே ஃபஸ்ட்டு கிளாஸஸ்லேயே போயிட்டு பண்ண விஷயம் என்னென்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து thanks சொன்னால் தான். ஏன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து என்னது கவர்மெண்ட் போஸ்ட், சரிங்களா? இல்லைன்னா நமக்கு அந்த போஸ்ட் வந்து என்ன பண்ணாது இருக்காது. ஸோ எல்லாத்துக்கும் ஆல் the best. உங்களுக்கான நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஸ்கூல் வந்து கிடைக்கணும். எல்லாத்துக்கும் அது வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களுக்கு நடக்கும், ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க அதர் டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் அதர் டிஸ்ட்ரிக்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா விரைவில் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இது எல்லாமே கிடைக்கும். எல்லாத்துக்கும் வந்து ஆல் the best. நான் எந்த அளவுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. தெளிவாக சொல்லியிருந்தால் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு விஷயம் புரியாமல் சொல்லியிருந்தேன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதை அடுத்த வீடியோவில் நான் வந்து கரெக்ஷன் பண்ணி உங்களுக்கு வந்து ரீ அப்லோட் பண்ணுறேன். So thank you all.